tnpsc பொதுத்தமிழ் உங்களுக்கான தேர்வு 2. எந்த ஆண்டு நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் முதல் அரசவைக் கவிஞரானார்? எந்த ஆண்டு நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் முதல் அரசவைக் கவிஞரானார்? ஆன்சர் 1942ஆம் ஆண்டு நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் முதல் அரசவைக் கவிஞரானார். எந்த ஆண்டு பாரதிதாசனுக்கு அறிஞர் அண்ணா புரட்சி கவிஞர் பட்டம் வழங்கினார்? எந்த ஆண்டு பாரதிதாசனுக்கு அறிஞர் அண்ணா புரட்சி கவிஞர் பட்டம் வழங்கினார்? ஆன்சர் 1946ஆம் ஆண்டு பாரதிதாசனுக்கு அறிஞர் அண்ணா புரட்சி கவிஞர் பட்டம் வழங்கினார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயணகவி. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். கீழ்கண்டவற்றுள் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? கீழ்கண்டவற்றுள் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் முடியரசன். கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. கவிஞர் சுரதா எந்த ஊரைச் சேர்ந்தவர்? கவிஞர் சுரதா எந்த ஊரைச் சேர்ந்தவர்? ஆன்சர் கவிஞர் சுரதாவின் ஊர் பழையனூர். கவிஞர் முடியரசனின் பூங்கொடி என்னும் காவியம் எந்த ஆண்டு தமிழக அரசின் பரிசு பெற்றது? கவிஞர் முடியரசனின் பூங்கொடி என்னும் காவியம் எந்த ஆண்டு தமிழக அரசின் பரிசு பெற்றது?
ஆன்சர் கவிஞர் முடியரசனின் பூங்கொடி என்னும் காவியம் 1966ஆம் ஆண்டு தமிழக அரசின் பரிசு பெற்றது. கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். உவமை கவிஞர் என்று கவிஞர் சுரதாவை புகழ்ந்தவர் யார்? உவமை கவிஞர் என்று கவிஞர் சுரதாவை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் உவமை கவிஞர் என்று கவிஞர் சுரதாவை புகழ்ந்தவர் ஜெகத் சிற்பியன். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் கோவிந்தராசு ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழின் பெயர் என்ன? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் கோவிந்தராசு ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழின் பெயர் என்ன? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் கோவிந்தராசு ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழின் பெயர் லோகமித்திரன். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் யாருடைய ஓவியத்தை முதன் முதலில் வரைந்தார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் யாருடைய ஓவியத்தை முதன் முதலில் வரைந்தார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் ஓவியத்தை முதன் முதலில் வரைந்தார். கீழ்க்கண்டவற்றுள் முடியரசன் எழுதிய தமிழ் வளர்ச்சிக் கழக பரிசு பெற்ற நூல் எது? கீழ்க்கண்டவற்றுள் முடியரசன் எழுதிய தமிழ் வளர்ச்சிக் கழக பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் முடியரசன் எழுதிய தமிழ் வளர்ச்சிக் கழக பரிசு பெற்ற நூல் வீரகாவியம். கவிஞர் தேசிக விநாயகனாருக்கு கவிமணி பட்டம் வழங்கியவர் யார்? கவிஞர் தேசிக விநாயகனாருக்கு கவிமணி பட்டம் வழங்கியவர் யார்? ஆன்சர் கவிஞர் தேசிக விநாயகனாருக்கு கவிமணி பட்டம் வழங்கியவர் தமிழவேள் உமாமகேஸ்வரனார். எந்த ஆண்டு கவிஞர் வாணிதாசன் பாவேந்தர் விருது பெற்றார்? எந்த ஆண்டு கவிஞர் வாணிதாசன் பாவேந்தர் விருது பெற்றார்? ஆன்சர் 1979ஆம் ஆண்டு கவிஞர் வாணிதாசன் பாவேந்தர் விருது பெற்றார்.
கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆன்சர் கண்ணதாசனின் சேரமான் காதலி என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் யார்? பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் யார்? ஆன்சர் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதல் பாவலர் சுரதா. எனது வலது கை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யார்? எனது வலது கை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் எனது வலது கை என பாரதிதாசனால் புகழப்பட்டவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனிடம் தொடக்கக் கல்வி பயின்ற கவிஞர் யார்? கீழ்கண்டவற்றுள் பாரதிதாசனிடம் தொடக்கக் கல்வி பயின்ற கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசனிடம் தொடக்கக் கல்வி பயின்ற கவிஞர் வாணிதாசன். முடியரசன் எழுதிய பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் பற்றிய நூல் எது? முடியரசன் எழுதிய பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் பற்றிய நூல் எது? ஆன்சர் முடியரசன் எழுதிய பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் பற்றிய நூல் ஊன்றுகோல். கவிஞர் மருதகாசி எந்த ஆண்டு கலைமாமணி பட்டம் பெற்றார்? கவிஞர் மருதகாசி எந்த ஆண்டு கலைமாமணி பட்டம் பெற்றார்? ஆன்சர் கவிஞர் மருதகாசி 1968ஆம் ஆண்டு கலைமாமணி பட்டம் பெற்றார். நாட்டுப்புற பாடல் மெட்டுகளை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய கவிஞர் யார்? நாட்டுப்புற பாடல் மெட்டுகளை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய கவிஞர் யார்? ஆன்சர் நாட்டுப்புற பாடல் மெட்டுக்களை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய கவிஞர் உடுமலை நாராயணகவி. திரைக்கவி திலகம் என்பது யாருடைய சிறப்பு பெயர்? திரைக்கவி திலகம் என்பது யாருடைய சிறப்பு பெயர்?
ஆன்சர் திரைக்கவி திலகம் என்பது கவிஞர் மருதகாசியின் சிறப்பு பெயராகும். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று யார் யாரை கூறினார்? நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று யார் யாரை கூறினார்? ஆன்சர் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று ஜீவானந்தம் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை கூறினார். 53 வரிகளில் இராமாயணச் சுருக்கம் பாடிய கவிஞர் யார்? 53 வரிகளில் இராமாயணச் சுருக்கம் பாடிய கவிஞர் யார்? ஆன்சர் 53 வரிகளில் இராமாயணச் சுருக்கம் பாடிய கவிஞர் மருதகாசி. கவிஞர் உடுமலை நாராயணகவி பிறந்த ஆண்டு எது? கவிஞர் உடுமலை நாராயணகவி பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் கவிஞர் உடுமலை நாராயணகவி பிறந்த ஆண்டு 1899. கவிஞர் மருதகாசி எந்த ஊரைச் சேர்ந்தவர்? கவிஞர் மருதகாசி எந்த ஊரைச் சேர்ந்தவர்? ஆன்சர் கவிஞர் மருதகாசியின் ஊர் மேலக்குடிக்காடு. துப்பாக்கி என்பது எந்த கவிஞரின் சிறப்பு பெயர்? துப்பாக்கி என்பது எந்த கவிஞரின் சிறப்பு பெயர்? ஆன்சர் துப்பாக்கி என்பது கவிஞர் கண்ணதாசனின் சிறப்பு பெயர். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை இதனை கூறியவர் யார்? ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை இதனை கூறியவர் யார்? ஆன்சர் ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்று கூறியவர் கவிஞர் மருதகாசி. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் யார்? தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் யார்?
ஆன்சர் தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் கவிஞர் வாணிதாசன். தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். கவிஞர் முடியரசன் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? கவிஞர் முடியரசன் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? ஆன்சர் கவிஞர் முடியரசனின் ஊர் பெரியகுளம். பிரெஞ்சு அரசிடம் இருந்து செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? பிரெஞ்சு அரசிடம் இருந்து செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? ஆன்சர் பிரெஞ்சு அரசிடம் இருந்து செவாலியர் விருது பெற்ற கவிஞர் வாணிதாசன். கவிஞர் தேசிக விநாயகனார் எந்த ஆண்டு கவிமணி என்ற பட்டம் பெற்றார்? கவிஞர் தேசிக விநாயகனார் எந்த ஆண்டு கவிமணி என்ற பட்டம் பெற்றார்? ஆன்சர் கவிஞர் தேசிக விநாயகனார் 1940ஆம் ஆண்டு கவிமணி என்ற பட்டம் பெற்றார். வாணிதாசன் உலகக் கவிஞர் ஆதல் வேண்டும் என்பது எனது வேட்கை இதனை கூறியவர் யார்? வாணிதாசன் உலகக் கவிஞர் ஆதல் வேண்டும் என்பது எனது வேட்கை இதனை கூறியவர் யார்? ஆன்சர் வாணிதாசன் உலகக் கவிஞர் ஆதல் வேண்டும் என்பது எனது வேட்கை என்று கூறியவர் திருவிகா. மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் இதனை கூறியவர் யார்? மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் இதனை கூறியவர் யார்? ஆன்சர் மொழி காக்கும் வரம்பு இல்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும் இதனை கூறியவர் முடியரசன். பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா இதனை கூறியவர் யார்? பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா இதனை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா இதனை கூறியவர் வாணிதாசன். கன்னல் தமிழில் பாடு புலவா கவலை மாற்று மருந்தாம் இதனை கூறியவர் யார்? கன்னல் தமிழில் பாடு புலவா கவலை மாற்று மருந்தாம் இதனை கூறியவர் யார்?
ஆன்சர் கண்ணல் தமிழில் பாடு புலவா கவலை மாற்று மருந்தாம். இதனை கூறியவர் கவிஞர் வாணிதாசன். அவர் கோட்டை நான் பேட்டை என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை புகழ்ந்தவர் யார்? அவர் கோட்டை நான் பேட்டை என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் அவர் கோட்டை நான் பேட்டை என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை புகழ்ந்தவர் கவிஞர் உடுமலை நாராயணகவி. கவிஞர் மருதகாசி பிறந்த ஆண்டு எது? கவிஞர் மருதகாசி பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் கவிஞர் மருதகாசி பிறந்த ஆண்டு 1920. தமிழகத்தில் உள்ள பாவலர்களுக்கெல்லாம் தலைமை பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தில் உள்ள பாவலர்களுக்கெல்லாம் தலைமை பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தமிழகத்தில் உள்ள பாவலர்களுக்கெல்லாம் தலைமை பாவலர் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் சுரதா. கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஆண்டு எது? கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஆண்டு 1930. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் ஊர் செங்கற்படுத்தான்காடு. கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் நடத்திய இதழ் எது? கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் நடத்திய இதழ் எது? ஆன்சர் கவிஞர் கண்ணதாசன் நடத்திய இதழ் தமிழ் மலர். பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் யாவை? பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் யாவை? ஆன்சர் பாரதிதாசன் நடத்திய இதழ்கள் குயில், பொன்னி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்?
ஆன்சர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். கீழ்கண்டவற்றுள் வாணிதாசனின் இசைப்பாடல் நூல் எது? கீழ்கண்டவற்றுள் வாணிதாசனின் இசைப்பாடல் நூல் எது? ஆன்சர் கவிஞர் வாணிதாசனின் இசைப்பாடல் நூல் தொடுவானம். அண்ணாமலையார் நினைவு பரிசு பெற்ற கவிஞர் யார்? அண்ணாமலையார் நினைவு பரிசு பெற்ற கவிஞர் யார்? ஆன்சர் அண்ணாமலையார் நினைவு பரிசு பெற்ற கவிஞர் கண்ணதாசன். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்ற கவிஞர் யார்? உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்ற கவிஞர் யார்? ஆன்சர் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்ற கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார்.